இன்று வியாழக்கிழமை, அதாவது குரு வாரம், மேலும் தேய்பிறை சஷ்டி தினம். இதை குரு ஷஷ்டி என்பதாக கூறுவதுண்டு. மிகவும் விசேஷமான நாள். இன்றைய தினம் முருகப்பெருமானை நினைத்து வீட்டில் விளக்கேற்றி வழிபடுங்கள். மன இறுக்கங்களையும் வாழ்க்கையின் தடைகளையும் தகர்த்து அருள்வான் கந்தகுமரன். தினம் இந்த வேல் மாறல் ஸ்தோத்திரத்தை ஒருமுறை பாராயணம் செய்தாலோ கேட்டாலோ நம் கஷ்டங்களை எல்லாம் துடைத்து அருள்வான் வேலவன் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட வேல் மாறல் ஸ்துதி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்றைய தினம் அனைவரும் கட்டாயம் முடிந்தால் பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஒரு முறை கேளுங்கள். நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். நெஞ்சம் கணக்கல் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி விழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிமிழி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தபடி படைத்த விரல் படைத்த இறை கழக்கு நிகர் ஆகும். பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் களத்து முளை தெரிக்கவரம் ஆகும். சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். துதிக்கும் அடி எவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கவின் அவர் குலத்தை முதல் அற அறக்கலையும் எனக்கு ஓர் துணை ஆகும். தளத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்ப என மலர் கமல கரத்தின் முனை விதிர்கவலை ஆகும். அழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திசை கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்தன் முளைத்த என முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். சுடர் பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிர்பிரபை வீசும். தனித்து வழி நடக்கும் என இடத்து ஓர் வளத்தும் இரு புறத்தும் அரு அடுத்திரவு பகற்றுணைய ஆகும். பசித்தகலை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்த உயிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திரை கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும்.
சுரர்க்கு முனி வளர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அறி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். சுரக்கு முனி வரற்கு மக பதிக்கும் விதி தனக்கும் அறி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திரை கடலை உடைத்து நிறை உணர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். சுடர் பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கம் மதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிர் பிரபை வீசும். தனித்து வழி நடக்கும் என இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் மறு அடுத்திரவு பகற்றுணைய ஆகும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திசைகிரியை முதற் குளிசன் அறுத்த சிறை முளைத்த என முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். துதிக்கும் அடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணை ஆகும். தளத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்ப என மலர்கமல கரத்தின் முனை விதிர்கவலை ஆகும். பனைக்கை முக படற்கரட மதத்தவள கஜக்கடவுள் அதத்திடும் நீ கலைத்து முளை தெரிக்க வரம் ஆகும். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தபடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்தை நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தபடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். தளத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்ப என மலர் கமல கரத்தின் முனை விதிர்கவலை ஆகும்.
துதிக்கும் அடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனத்து ஓர் துணை ஆகும். சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். பனை கைமுக படற்களர மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ களைத்து முளை தெரிக்கவரம் ஆகும். தனித்து வழி நடக்கும் என இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் மறு அடுத்திரவு பகற்றுடைய ஆகும். சுடர் பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிர் பிரபை வீசும். திசை கிரியை முதற் குளிசன் அறுத்த சிறை முளைத்த என முகட்டின் இடை பறக்க அற விசை தருதிர ஓடும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். சொரர்க்கும் முனி வர்க்கும் மக மதிக்கும் விதி தனக்கும் அறி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திரை கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திரை கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சலத்து வரும் மரக்கர் உடல் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமுடு சூடும். சுரர்க்கு முனி வளர்க்கு மக மதிக்கும் விதி தனக்கும் மறி தனக்கும் நலர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திசை கிரியை முதற் குளிசன் அறுத்த சிறை முளைத்த என முகட்டின் இடை பறக்க அற விசை ததிர ஓடும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். தனித்து வழி நடக்கும் என இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் மறு அடுத்திரவு பகற்றுடைய ஆகும். சுடர் பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிர் பிரபை வீசும். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். பனை கைமுக படற்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ களைத்து முளை தெரிக்கவரம் ஆகும். தளத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்ப என மலர் கமல கரத்தின் முனை விதிர்கவலை ஆகும். துதிக்கும் அடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் அறச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். தருக்கி நமன் முறுக்கவரின் இருக்குமதி தெரித்தபடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும்.
சொலர் அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோக்கியோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.